போன மாதம் ஒரு கேஸு, ரொம்ப பிரமாதமான ஒரு கேஸு, பிஜி மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பதில் மாநில வாரியான இடஒதுக்கீடு அப்படின்னு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கில் நீதிமன்றம் என்ன சொன்னது அப்படின்னா, டொமிசைல் பேஸ்டு, அதாவது அந்த மாநிலத்தில் residence based, domicile based reservation என்பது India is a domicile, how can you place Tamil Nadu or Kerala or Andhra as a domicile அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இவர் சொல்றது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணா இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்ப இவர் முதல்ல என்ன கேட்கணும்? இப்போ முதல்ல என்ன சொன்னாரு? வட மாநிலத்திலிருந்து தொழிலாளர் வர்றாங்கன்னாரு. இவர் என்னைக்காவது வட மாநிலத்திலிருந்து கலெக்டர் வர்றதை பத்தி திட்டி பார்த்திருக்கீங்களா? வட மாநிலத்திலிருந்து எஸ்பி வர்றதை திட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா? இப்ப Seeman பேசக்கூடிய அரசியலின்படியே நான் வர்றேனே, எங்கெல்லாம் வட இந்திய தொழிலாளர்கள் கேப்பாரத்தவனா எவன் இருக்கானோ அவனை இவர் கையை கட்டி அடிப்பார். எங்கெல்லாம் வட மாநில தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்களோ அவனை பூரா எதிர்க்கிறது. வட மாநிலத்திலிருந்து ஒரு கலெக்டர் வர்றான், அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுக திக தான். வட மாநிலத்திலிருந்து ரயில்வே ஆபீசர்ஸ் வர்றாங்க, அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுகவும் திகவும் தான். வட மாநிலத்திலிருந்து போஸ்டல் ஆபீசர்ஸ் வர்றாங்க, அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுகவும் திகவும் தான். வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற குரூப் ஒன் கேடர் வரக்கூடிய அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டில் செட்டில் ஆகுறது. நீங்க டெல்லி போய் பாருங்க, டெல்லியில பெரிய பெரிய பங்களா வீடுகளா இருக்கும். அங்க செட்டில் ஆன யாருமே டெல்லியை சொந்த ஊரா கொண்டவனா கிடையாது. எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து யூபிஎஸ்சியில செலக்ட் ஆகி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல பாஸ் ஆகி அல்லது வேற வேற யூனியன் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்ல பாஸ் ஆகி அங்க வந்து செட்டில் ஆயிருப்பான். அவன் செட்டில் ஆயிருவான். நீங்க தமிழ்நாட்டில் அப்படி செட்டில் ஆன அதிகாரிகள் பல ஆயிரம் பேரை காட்ட முடியும். அப்படி செட்டில் ஆன ஒரு கூலி தொழிலாளியை காட்டுங்க, எத்தனை பேரை காட்டிட முடியும்? அப்படி அவன் செட்டில் ஆனாலும் அவன் செட்டில் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்கான உரிமை Seeman ட்ட இருக்கான்னா கிடையாது. உச்சநீதிமன்றம் அதை அங்கீகரிக்கலன்றது மட்டும் இல்ல, அரசியலமைப்பு சட்டம் அதை அங்கீகரிக்கல. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்தியனாகிய எவனும் இந்தியாவில் எங்கும் எப்படியும் சென்று தொழில், சட்டத்திற்குட்பட்டு எங்கும் எப்படியும் சென்று தொழில் செய்ய முழு சுதந்திரம் உண்டு. இந்திய மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அடிப்படை உரிமைகள்ல ஒண்ணு ஃபண்டமெண்டல் ரைட். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கு எதிராக இவர் பேசுறாரு. அப்ப நீ எங்க போய் போராடணும்? டெல்லியில போய் போராடணும், அல்லது சுப்ரீம் கோர்ட்ல போய் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் கேஸ் போடணும். நீ கேஸ் போட மாட்ட, லீகலா கேட்டோம்னா அங்க அதை கையை காட்டுவ, இங்க எதை கையை காட்டுவ. வாய் இருக்குன்றதுக்காக என்னன்னாலும் பேசுறதா? பேசிக்கா மூணே விஷயங்களா பிரிச்சுக்கலாம். முதல்ல இடஒதுக்கீட்டில் வெளிமாநிலத்தவர்கள் வருகிறார்கள். வெளிமாநிலத்தவர் யாரும் கிடையாது, எல்லோரும் தமிழ்நாட்டு மக்கள் தான், வேறு யாரும் இங்கு இல்லை. தமிழ் பேச தெரிந்த, தமிழ் படித்த, தமிழ் ஆய்ந்த மக்கள் தான் தமிழ்நாட்டு அரசு துறையில் வேலை வாய்ப்புகளில் இடம்பெறுகிறார்கள். டிஎன்பிஎஸ்சி அதன் அடிப்படையில் தான் தேர்வு செய்கிறது. நம்பர் டூ, இது வந்து நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமான்னா நல்ல கோரிக்கை. ஆனா நீ கேட்கறது சாதி வாரியா கேட்கிற, வகுப்பு வாரியா கேட்கல.